Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு படத்தில் வந்து இப்போ கமிட்டாக இருக்காரு. So two thousand twenty one வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ஷெட்யூல் வந்து எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப டைட்டாக வந்து எல்லாருக்குமே வந்து பிரித்து கொடுத்துருக்காரு டேரக்டர்ஸ்க்குலாம். ஸோ அஞ்சு படங்களும் எல்லாமே ஒரு ப்ராமிசிங்கான ஒரு ப்ராஜெக்ட் தான் சொல்கிறோம். அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக பாண்டியராஜன் அவர்களோட டேரக்ஷனில் வந்து இப்போ சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனில் இப்போ அவர் நடிச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்துக்கான டைட்டில் என்னவா இருக்க போகுது? ஏற்கனவே வந்து அவர் மிகப்பெரிய ரஜினி ஃபேன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி ரஜினி முருகன் அப்படின்ற பேர்ல வந்து அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ அடுத்தது இந்த படத்துக்கு வந்து ரஜினி சாரோட பேரு டைட்டிலா வைக்கலாம், அவருடைய பாடல் பேரை டைட்டிலா வைக்கலாமா, இல்ல அந்த படத்தோட டைலாக்ஸ் பேரை டைட்டிலா வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என் பேரு படையப்பா அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களா அந்த டீம். ஸோ இந்த படத்தோட பேர் கிட்டத்தட்ட உறுதியடிச்சு என் பேர் படையப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால இதுதான் ரொம்ப ரூமர்ஸா வந்து ஸ்ப்ரெட் ஆயின்னு இருக்கு. ஸோ மறுபடியும் இந்த படத்துல வந்து ரஜினி சாரோட தீவிர ஃபேனா தான் நடிக்கிறாராம் எஸ்கே. ஸோ இந்த படத்தோட பேர் வந்து ரஜினி சாரோட படத்தோட அந்த கனெக்ட் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ரஜினி ஃபேன்ஸுக்கு அவருக்கு வந்து ஒரு பாண்டிங் இருக்குன்றதை அவர் மறுபடியும் காட்டணும். ஸோ எந்த ஒரு உயரத்துக்கு போனாலும் நான் வந்து ரஜினி சாரை மறக்க மாட்டேன், சூப்பர் ஸ்டாரோட வழியில தான் போவேன் அப்படின்ற மாதிரி அவர் மறுபடியும் ஒரு வாட்டி நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இதை பண்றதா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் ரஜினி சாரோட அந்த பேரை வந்து மறுபடியும் அவர் யூஸ் பண்றது அது வந்து அவரோட குரோத்துக்கு வந்து நல்லதா கெட்டதா? ஸோ இது எப்படி மற்ற ரசிகர்லாம் பார்ப்பாங்க? சூர்யா ஃபேன்ஸா இருக்கட்டும் இல்ல தளபதி ஃபேன்ஸா இருக்கட்டும், அவங்களாம் வந்து என்னடா அது இப்போ வந்தவங்களாம் வந்து ரஜினி சாரோட பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு அவங்க யோசிச்சு இதனால வந்து அவங்க ஃபேன்ஸ்குள்ள ஏதாவது கிளாஷ் ஆகுமா அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.